ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, the sponsored by BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பழைய சாப்பாடு, அதாவது மீதமான சாப்பாடு இருக்கும் இல்லையா, அந்த சாப்பாடை வந்து எப்படி புளி சாப்பாடு தாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன், அதாவது சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா சூடாகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். பழைய சாப்பாடு வந்து நல்லா பொடி உதிர உதிரியாக இருக்க மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும், ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா எப்படி வெடிக்குதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி கடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது வெடித்ததுக்கு அப்புறமா கடுகு வந்து முழுசாக வெடிக்கணும், இல்லைன்னா கசப்படிக்கிற மாதிரி. கருகாப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து எண்ணெயில் சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்தக்கூடாது, ஒரு இனிச்ச மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துனா ட சாப்பாடுக்கு வந்து இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா சிவப்பு நிறமாக வரணும், அந்த மாதிரி வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துறேன். கருகாமல் இருக்கணும். ப்ளஸ் வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை வரணுன்றதுக்காக ஒரு ஓரமாக எண்ணெயை மட்டும் விட்டு அந்த இடத்துல ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். முதல்லயே போட்டிங்கன்னா கருகிரும் கடலைப்பருப்பு. இந்த கரு இந்த ப இதில் வந்து கடலைப்பருப்பு கருகாமல் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பக்கத்தில் என்னடா மாவு டப்பா இருக்காது இருக்குன்னு பார்க்காதீங்க. புளி சாப்பாடு வந்து தாளிச்சிட்டு பத்தாததுக்கு வந்து தோசை ஊற்றலான்னு தான் எடுத்து வச்சுருக்காங்க அம்மா. நான் புளி சாதம் தாளிக்கலான்னு தாளிச்சிட்ருக்கேன். ஓகேங்களா? புளியை வந்து உங்களுக்கு சாப்பாடு இருக்கிற அளவுக்கு ஊற வச்சு எடுத்து புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை வந்து தோலோடு ஊற்றக்கூடாது, வடித்து ஊற்றணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு எப்படி வடித்து ஊற்றுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி கை வச்சு வடித்து புளியை மட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா சுண்டி வரணும். அதாவது வந்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். ஓகேங்களா? தண்ணி சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி புளியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கிட்டு சுண்ட விடலாம். இது கூட என்னென்ன சேர்த்தணும் அப்படின்னா, சால்ட்டு, அதாவது பொடி உப்பு தான் சேர்த்தணும். எதுக்காக அப்படின்னா கல் உப்பு போட்டால் கரையாது இல்லையா, அதுக்காக தான் பொடி உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். பொடி உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதாவது வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பும் சரி மஞ்சள் பொடியும் சரி ரெண்டும் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த பொடியும் நீங்கள் சேர்த்த வேண்டியதே இல்லை. வேணும்னா வெந்தய பொடி வேணால் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? வெந்தயத்தை வந்து அதாவது எப்படின்னா வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்து அதுக்கப்புறமா அதையும் எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். ஒ ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து கடல முத்துருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடலை அந்த கடலை பருப்பிக்கெலாம் போடுவாங்க இல்லையா, அந்த கடல முத்தை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம், ஆயிலில் ஃப்ரை பண்ணி கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சாப்பாட்டுக்கு தகுந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்க விடாமல் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு. அதாவது எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் நான் வந்து நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறமா சாப்பாடு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரிங்க சாப்பாடு பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக சேர்த்துருக்கேன்னு. இந்த மாதிரி பொடி பொடியாக உதுத்தி எடுத்துக்கணும் சாப்பாடு. அதாவது வந்து இந்த சாப்பாடு வந்து காலையில் மீ வச்சோம் இல்லையா, அதில் மீதமான சாப்பாடு வந்து இப்போ புளி சாப்பாடு தாளிக்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு சாப்பாடு கொஞ்சமாக சூடேற வரைக்கும் விட்டுடலாம். விட்டதுக்கப்புறமா நல்லா உப்பும் சரி, அதாவது அந்த நம்ம இப்போ ஒரு ப்ரிப்பேர் பண்ண மசாலா இருக்குது இல்லையா, அந்த புளியெல்லாம் கரைச்சி சேர்த்தணும் இல்லையா, அதை வந்து எல்லா சாப்பாட்லேயும் படுற மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு சாப்பாடு கொஞ்சம் சூடாக விட்டுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி கலரி விடுறேன்னு. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படட்டும். கடைசியில் வந்து உப்பு இருக்கா இல்லையான்னு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிவிட்டு சால்ட்டே சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விடுங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். அதாவது வந்து வெங்காயம் போடும்போதே எண்ணெய் கூட போட்டுருங்க, எண்ணெயிலேயே போட்டுடணும் பூண்டை. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாப்பாடு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதாவது புளி சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.